வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு பாரம்பரிய ஜோதிடம் is equal to அக்ஷய லக்கின பத்ததி ஜோதிடம் இடையே உள்ள வேறுபாடு என்ன, விளக்கம். இதை பற்றி தான் இன்று நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாரம்பரிய ஜோதிடம் அடிப்படையில் தனுசு லக்கினம் 2ல் 1 இல்லை, 3ல் சனி, 4ல் 1 இல்லை, 5ல் கேது, 6ல் 1 இல்லை, 7ல் செவ்வாய், 8ல் 1 இல்லை, 9ல் சூரியன், 10ல் புதன், 11ல் குரு, சுக்கிரன், ராகு, 12ல் சந்திரன். சரி, இது அடிப்படை ஜோதிடம். அடிப்படை ஜோதிடம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது? லக்கின பலன்கள். என்னங்க லக்கின பலன்கள்? ஃபர்ஸ்ட் கோள்கள் நின்ற பலன்கள். அடுத்தது கோள்கள் பாவகங்களில் மாறி நின்ற பலன்கள், பாவாதிபதிகள் மாறி நின்ற பலன்கள், கோள்கள் இணைந்த பலன்கள், செல்வ யோகம், அரச யோகம் என்று அடிப்படை ஜோதிடம் கட்டமைத்து பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. 9 கோள்களுக்கும் குணங்களை கொடுத்து விட்டது. 12 ராசிக்கும் குணங்களை கொடுத்து விட்டது. இந்த அடிப்படை ஜோதிடத்திற்கு என்ற தேவை? கணக்கு தேவை. கணக்கும் பலன்களும் யூகமும் கலந்ததே அடிப்படை ஜோதிடம். கிரீன்விச் மீன் டைம் தேவை, லோக்கல் மீன் டைம் தேவை, இது ரெண்டும் தேவை. லேட்டிடியூட் லாங்கிடியூட் இந்த அடிப்படை ஜோதிடம் கணிப்பதற்கு கட்டாயம் தேவை. ஒரு ஜோதிடத்திற்கு அடிப்படை தேவை சுதேசமணி, சுதேசமணி, பொதுமணி, நட்சத்திர ஹோராமணி, அகலாங்கு, நெட்டாங்கு. இது கணக்கிடுவதற்கு தேவை. இது அத்தனையும் கணக்கிட்டு லக்ன புள்ளியும் கணக்கிட்டு லக்னத்தை கணக்கிட்டு 12 ராசிகளில் கோள்கள் எங்கெங்கே இருக்குது கணக்கிட்டு ஒரு வாடிக்கையாளருக்கு பலன் சொல்வதே அடிப்படை ஜோதிடம் எனப்படும். அடிப்படை ஜோதிடத்தில் லகரி அயனாம்சம், நீகோம்பு அயனாம்சம், அயனாம்சமும் தேவை முக்கியமா, அதையும் சொல்லணும். அயனாம்சம் தேவை. அயனாம்சத்தில் பல்வேறு வகைகள் உள்ளன. இந்தியாவில் பயன்படுத்தப்பட்ட அயனாம்சம் என்பது லகரி நீகோம்பு அயனாம்சம். பெரும்பாலும் இன்றைக்கு பயன்படுத்துவது லகரி அயனாம்சமே இந்தியாவில் பயன்படுத்தப்படுவது. இத்தனை விஷயங்களையும் கணக்கிட்டு ஒரு பலனை நிர்ணயிப்பது அடிப்படை ஜோதிடம். பாவப்படித்தான் கோள்கள் இயங்குகிறது என்பது சொல்வது அடிப்படை ஜோதிடம். இப்போ இவர் பிறந்தது 11/9/1994 1:55 PM ஆட்டையாம்பட்டியிலே இவர் பிறந்திருக்கார். இவருக்கு திசை அனுச நட்சத்திரம், சனி திசை. சனி இயக்கும் பாவகம் 11 2 3. புதன் திசை இயக்கும் பாவகம் 1 2 9 8 10. கேது திசை இயக்கும் பாவகம் 10 5 6. இது பாவகப்படி இயங்குகிறது என்பதை சொல்வது அடிப்படை ஜோதிடம். ஆனால் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் அப்படி அல்ல. அக்ஷய லக்ன பத்ததி என்பது 10 வருடத்திற்கு ஒரு முறை லக்னம் வளர்கிறது என்று சொல்வதே அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம். இதை கண்டுபிடித்ததாக ஒருவர் சொல்கிறார். இது பாரம்பரிய ஜோதிடம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் என்பது வேறு. இது முரண்பட்டதாக இருக்கிறது. இந்த முரண் எப்படி இருக்கிறது என்றால், இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்த பொழுது லக்னம் கணிக்க நம்ம இதெல்லாம் நம்ம சொன்னோம். ஆனால் இதே தான் இந்த லக்னம் கணிக்கப்படுகிறது. ஆனால் 1லிருந்து 10 வரை தான் தனுசு லக்னம் செயல்படும். இந்த பலன்கள் 1லிருந்து 10 வரை வயசு வரைக்கும் தான். இப்போ இவருக்கு சனி திசை இப்போ நடக்குதுன்னு வச்சுக்கோ. இந்த லக்னம் 1லிருந்து 10 வரைக்கும். அப்போ 2 3 தான் இயக்கம்.
10லிருந்து இது 1 to 10, 10லிருந்து 20 வயசு வரைக்கும் இங்கே வந்துடும். அப்போ மகர லக்னமாக வந்துடும் 10 to 20 வயசு. அப்போ இங்கே வந்து 2க்கும் 3க்கும் மதிப்பையாக வராரு 1லேருந்து 10 வயசு வரைக்கும். ஆனால் 10 வயதில் தொடங்கி 20 வயசு வரைக்கும் லக்கினம் மகர லக்னமாக வந்து விடுகிறது. 1 2க்கு வந்து விடுகிறது. கவனிக்கணும், இது 20 வயசு வரைக்கும். சரி, சனி அடிப்படைப்படி தனுசு லக்கணத்துக்கு 2. வருமானம் எப்படி வருகிறது? முயற்சியின் அடிப்படையில் வருகிறது, பழகிய நண்பர்கள் அடிப்படையில் வருகிறது, இளைய சகோதரர்கள் மூலமாக வருகிறது, அக்கம் பக்கம் வீடராக வருகிறது, எழுத்துக்கள் மூலம் வருகிறது, கம்யூனிகேஷன் மூலம் வருகிறது. வருமானம் அனைத்தும் தடையுடன் தாமதத்துடன் வருமானம் வருகிறது. வருமானம் சுதந்திர மனப்பான்மையுடன் இருக்க வேண்டும் என்று இங்கே சொல்லுகிறது அடிப்படை ஜோதிடம். ஆனால் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் அப்படி அல்ல. 1லிருந்து 10 வயசு வரைக்கும் தான் தனுசு லக்னம் இந்த பலன்கள். 10லிருந்து 20 வயசு வரைக்கும் இந்த பலன்கள் மாறுகிறது. சனி தசை இவருக்கு 9 வருடம் 9 மாதம் 4 நாள். அப்பொழுது 9 வருடத்தோடு இது முடிந்து விடுகிறது. சனி கவனிங்க, இதுதான் ஜோதிடம். 9 வயசோட முடிஞ்சு போடுது. அப்ப 9 வயசோட 2க்கும் 3க்கும் உண்டான பலன்கள் இப்ப நான் சொன்ன பலன்கள் நடந்து போச்சு. ஆனா 10 வயதிலிருந்து மகர லக்னம் தொடங்கி விடுகிறது. அவருக்கு புதன் திசை நடக்கிறது. புதன் என்பவன் அடிப்படை ஜோதிடப்படி 7 10 இயங்குகிறது. ஆனா பாவகப்படி 1 2 9 1 2 9 8 10 பாவகப்படி இது இயங்குகிறது. ஆனால் இங்கே அப்படி அல்ல. புதன் திசை 6 9ஆம் பாவம் இயங்குகிறது. இங்கே 10லிருந்து 20 வயசு வரைக்கும் மகர லக்னம். மகர லக்னப்படி அந்த புதன் நோய் வருகிறது, கடன் வருகிறது, வம்பு வருகிறது, வழக்கு வருகிறது, பகை வருகிறது.
அப்புறம் எதிர்பாராத பிரச்சனைகள் வருகிறது என்று இந்த அட்சய லக்ன பத்ததி சொல்லுகிறது. பாரம்பரிய ஜோதிடம் புதன் என்பவன் எங்கே இருக்கிறான்? 12 இயக்குகிறான், 9 இயக்குகிறான், 8 இயக்குகிறான், 7 இயக்குகிறான், 10 இயக்குகிறான். இது பாரம்பரிய ஜோதிடம். அக்ஷய லக்ன பத்ததிப்படி இந்த பலன்கள் 11. கோள் என்ற நட்சத்திரபதி இருக்கும் பாவம் இங்க பாருங்க, இது 11, இங்கே 9, அப்புறம் 6, 7. இது சரியா வருங்களா? இந்த பாரம்பரியத்தின் அடிப்படையில் சரியாக வருமா, அக்ஷய லக்ன பத்ததிப்படி சரியாக வருமான்னு நீங்க முடிவு பண்ணீங்க. அப்ப இதற்கு பலன் சொல்லுவீர்களா, இதற்கு பலன் சொல்லுவீர்களா? எப்படி இந்த பலன்கள் சரியாக வருகிறதா, இந்த பலன்கள் சரியாக வருகிறதா? இங்கே 12ஆம் பாவம் இங்கே இயக்குகிறது, இது 11ஆம் பாவத்தை இயக்குகிறது. லக்னம் மாறிவிட்டது. 10 வயதுக்கு ஒரு முறை லக்னம் வருகிறது என்று சொல்வது அக்ஷய லக்ன பத்ததி. சரி, இந்த பத்ததிப்படி புதன் இயக்கும் பாவகம் 11, 9, 6, 7 இதைத்தான் இயக்குகிறது. அப்போ வாடிக்கையாளர் அடிப்படை ஜோதிடம் சரியா, அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் சரியா என்று குழம்ப மாட்டானா? அடிப்படை எப்பொழுதும் நிரந்தரமானது, அடிப்படை மாறாது. ஒரு ஜாதகன் எந்த இடத்தில் பிறக்கிறான், எந்த நேரத்தில் பிறக்கிறான், எந்த மணித்துளியில் பிறக்கிறான், எந்த நாட்டில் பிறக்கிறான், அந்த பிறக்கிற வச்சு ஒரு லக்னம் கணிக்கும் பொழுது அவன் தலையெழுத்து அங்கே தொடங்கி விடுகிறது, பாவம் அங்கே தொடங்கி விடுகிறது. இது சரியாக வரும். ஆனால் அக்ஷய லக்ன பத்ததி அப்படி அல்ல. 1லிருந்து 10 வயது வரைக்கும் லக்னம் 1, லக்னம் 10 வயசு தொடங்கி அடுத்த லக்னத்துக்கு போகுது, அடுத்த 10 வயசு, அடுத்த 10 வயசுலேருந்து அடுத்த 10 வயசு ஒரு லக்னம் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
வளரும் போது அவர்கள் அடிப்படையில் பலன்களை சரியாக தீர்மானிக்க முடியுமா? சத்தியமா முடியாது. இங்கே தீர்மானிக்கும், இங்கே தீர்மானமாக சொல்ல முடியும், அங்கே தீர்மானமாக சொல்ல முடியாது. சரி, இப்பொழுது கேது தசை நடக்குது இந்த பையனுக்கு. இங்கே கேது வந்து ஐந்தாம் பாவத்தை இயக்குகிறது. எங்க இப்ப 20 வயசு டு 30 வயசு, 20 டு 30 வயசு. இது லக்கணம் வந்து கும்ப லக்கணமாக வந்துருது இவருக்கு. இங்கே வந்து கேது அஞ்சாம் பாவத்தை அடிப்படை ஜோதிடம் அஞ்சாம் பாவத்தை இயக்குது. அப்ப இங்கே இயக்கும் பாவம் 10ஆம் பாவத்தை இயக்கிறது, அஞ்சாம் பாவத்தை இயக்கிறது, 6 11 இயக்கிறது. ஆனா இங்கே அப்படி அல்ல. இங்கே மூன்றாம் பாவம், ஒன்பதாம் பாவம், 9 3 6 4, இதுதான் இயக்கம். இது சரியா வருமானு பார்த்துங்க. லக்னப்படி பாவப்படி சரியாக வருமா? இங்கே பலன் சொல்வது நல்ல அறிவுடையவர், வித்தியாசமான வினோதமான சிந்தனைகளை உடையவர், கற்பனைகளை உடையவர், ஆராய்ந்து ஒரு விஷயத்தை அலசி ஆராய்ந்து நாலா பக்கமும் ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடியவர், வேகமானவர். இது அடிப்படை ஜோதிடம். இங்கே முயற்சி உடையவர் என்று வந்து விடுகிறது. அக்ஷய லக்ன பத்ததிப்படி செயல்திறன் உடையவர், முயற்சியை வேகமாகவும் வினோதமாகவும் செய்யக்கூடியவர் என்று வந்து விடுகிறது. சிந்தனை அங்கே அடிபடுகிறது, இங்கே முயற்சி வந்து விடுகிறது. கேது திசை இது இப்படிதான் பலன்கள். அடிப்படையும் சிதைகிறது, பலன்களும் சிதைகிறது. இப்போ அவருக்கு வந்து சுக்கிர தசை இங்கே நடக்குது. எங்க இப்போ வந்து 30 வயசு, அப்போது 40 வயசு டு 50 வயசு, 30 டு 40, 1 to 10, 10 to 20, 20 to 30 to 40, இது லக்னம். இப்போ இவருக்கு சுக்கிர தசை நடக்குது. சுக்கிரன் 8 இயக்குகிறான். இங்கே சுக்கிரன் 10 இயக்குகிறான். பார்த்துங்க, இது 8ஆம் பாவம். கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும். அக்ஷய லக்ன பத்ததிப்படி சங்கடங்கள் வரும், வருத்தங்கள் வரும், அசிங்கங்கள் வரும், அவமானங்கள் வரும், கேவலங்கள் வரும். இந்த அக்ஷய லக்ன பத்ததிப்படி 30 to 40 வயது வரை.
கவனிங்க, சூரிய தசை இயக்குகிறது, ஆறாம் பாவத்தை இயக்குகிறது, கடன் வரும். ஆனா இங்கே சூரியன் ஒன்பதாம் பாவத்தை இயக்குகிறது. இங்கே சூரியன் ஆறாம் பாவத்தை இயக்கும் அக்ஷய லக்ன பத்ததிப்படி. அப்ப வம்பு, வழக்கு, பிரச்சனைகள், நோய்கள், கடன்கள், பகைகள், இடையூறுகள், அதே சமயத்தில் வந்து நாற்பட்ட நோய்கள், அப்புறம் வந்து நிதானம் இழந்து போகுதல், கரைந்து போகுதல் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த ஆறாம் பாவம் இயக்குகிறது. இங்கே சந்திரன் 12 அக்ஷய லக்ன பத்ததிப்படி, இங்கே வந்து மீன லக்னத்தை அடிப்படையாக கொண்டு சந்திரன் 9. கவனிச்சிங்க, இப்படித்தான் இங்கே பிரச்சனைகள் வருகிறது. அடிப்படை ஜோதிடத்திற்கும் அக்ஷய லக்ன பத்தியத்திற்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் வருகிறது. நடைமுறையில் சரியாக வருகிறதா என்பதை நீங்களே பார்த்துங்க. அடிப்படை ஜோதிடம் சிறந்ததா, அக்ஷய லக்ன பத்ததிப்படி ஜோதிடம் சிறந்ததா, இது நடைமுறைக்கு இது சரியாக வருமா, இல்லை இது நடைமுறைக்கு இது சரியாக வருமா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் மக்களே. பார்த்துங்க, அடிப்படையும் சொல்லிவிட்டேன், அக்ஷய லக்ன பத்ததியும் சொல்லிவிட்டேன். எது சிறந்தது, எது நடைமுறைக்கு வருகிறது என்பதை நீங்கள் உணருங்கள். அக்ஷய லக்ன பத்ததி கண்டுபிடிப்பு இப்படிதான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவர்கள் கண்டுபிடித்தது இப்படித்தான். மக்களே, விழிப்புணர்வுடையுங்கள், விழிப்புணர்வுடையுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க. இதன் விளக்கம் இன்னும் விரிவான விளக்கத்தை ஒவ்வொரு வீடியோவில் சொல்றேன்.